ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம நெய்ச்சோறுமும் சிக்கன் ஒயிட் குருமாவும் பார்க்க போகிறோம். சிக்கன் ஒயிட் குருமாவுக்கு தேவையான பொருட்கள்லாம் ஒரு பல்லாரி, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, பிரியாணி ஸ்பைசஸ், அப்புறம் மல்லி புதினா எல்லாம் அறுத்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரியும் நெய்ச்சோத்துக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அது கூட 10 முந்திரி 10 கிஸ்மிஸ் எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் சிக்கன் ஒயிட் குருமாவுக்கு வந்து கால் மூடி தேங்காய், அப்புறம் ஒரு ஸ்பூன் கசகசாமும் ஒரு 10 முந்திரி போல் ஊற வச்சு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதிகமான இடங்கள்ல வந்து நாய் வந்து குழந்தைகளை வந்து அதிகமாக துரத்திட்டு வருது. நியூஸெல்லாம் பார்த்தீங்களா கூட நிறைய இடத்துல வந்து நாய் கடிக்க வருது, நாய் துரத்திட்டு வருது. அது பார்த்திங்கனாக்கா ஒரு 5 வயசுக்கு மேலே குழந்தைகளவே, ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளவே அதிகமாக துரத்துது. அதனால் வந்து அரசாங்கம் வந்து நல்ல ஒரு முடிவெடுத்து நாய்களை வந்து பிடிச்சிட்டு போயிடணும். அது வந்து அந்த காலத்துலலாம் அப்படித்தான் பிடிச்சிட்டு போவாங்களாமா. அதே மாதிரி பிடிச்சிட்டு போனால் மக்கள் வந்து சந்தோஷப்படுவாங்க. சிக்கன் ஒயிட் குருமாக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆயில் ஒரு 5 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு நம்ம அறுத்த ஸ்பைசஸ்ஸு ஒரு பல்லாரி, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, மல்லி புதினா போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கணும். இங்கிட்டு அதே மாதிரி நெய்ச்சோத்துக்கும் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு நெய்ச்சோத்துக்கு வந்து அது கூட நான் 4 ஸ்பூன் ஆயிலு 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கிறேன். கடைசியில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கணும். வணக்கி விட்டுட்டு இதுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு நெய்ச்சோத்துக்கு இதுக்கு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போடணும். அப்புறம் வந்து சிக்கன் போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த ஒரு நான் 10 ரூபா பாக்கெட் தயிர் வந்து வாங்கி வச்சுருந்தேன். சிக்கன் போட்டோடனே அது வந்து போட்டு சிக்கனை போட்டோடனே நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த தயிரை ஊற்றி நல்லா வணங்க விடணும். அப்போ தான் வந்து சிக்கன் வந்து நல்லா ஸ்மூத் ஆகும். அப்புறம் வந்து குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே நிறையா வீட்டில் வந்து செல்ஃபோன் கொடுத்து பழக்கிறோம். எங்கள் வீட்லேயும் அதே தான். இந்த செல்ஃபோன் கொடுக்காம இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். குழந்தைகளை வந்து எப்படி ஜாலியாக விளையாட விட்டு வெளியே விளையாட விட்டாலுமே மறுபடியும் வந்து செல்ஃபோன் தான் கேட்குறாங்க. அதை எப்படி மாற்றணும் குழந்தைகள்கிட்ட அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சது நான் செஞ்சிட்ருக்கிறேன். கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர்னால் ஆஃப் அன் ஹவர் அந்த அளவு தான் நான் கொடுப்பேன். அதுக்கு மேலே வந்து நான் கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி இதை எப்படி வந்து செல்ஃபோன் கொடுக்காம குழந்தைகளை வளர்த்துறது அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து சிக்கன் நல்லா ஸ்மூத்தாக வணங்கிருச்சு. 1/4 டீஸ்பூன் வந்து பட்டை தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா இது பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் போட்டு 2 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம பிரியாணி அரிசிக்கு வந்து 2 உலக்கு தண்ணி ஒரு அளவுக்கு அரிசிக்கு வந்து 2 அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். அப்புறம் தண்ணி கொதிச்சோடனே அரிசியை போட்டுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி கம்மியாகையில் நான் தம் போட்டு வச்சுருவேன். பிரியாணிக்கு போடுற மாதிரியே சைடோடு சைடாக அப்படியே மாவை ஆட்டி மாவு கல்லில் போட்டாச்சு. ஏன் அப்படி செய்கிறதுனா வேலையோட வேலையாக வேலையை முடிச்சிட்டோமாக்கு நம்ம வந்து ஈவினிங் டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக உக்காந்துக்கலாம். அதனால தான். அப்புறம் நெய்ச்சோறு இந்த ஒயிட் குருமாக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டிஷ் வந்து நான் முதலே போட்டிருக்கிறேன். இருந்தாலும் வந்து மறுபடியும் போகிறதுக்கு காரணம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறனால குழந்தைக விருப்பப்பட்டு மறுபடியும் இது கேட்குறாங்க. அதனால் இந்த டிஷ் போட்டிருக்கிறேன். இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த கமெண்டில் சொல்லுங்கள். இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.